முதல் அரையிறுதிப் போட்டியில் கலங்காங்க ரெடியா உள்ள அணியினர் அண்டக்குளம் வேலு நினைவாக மங்களத்துப்படி நேதாஜி ஸ்போர்ட்ஸ் கிளப் முதல் அரையிறுதிப் போட்டி. இரண்டாவது அரையிறுதிப் போட்டியில் மோதவிருக்கும் அணியினர் கரியாப்பட்டி புதுக்கரியாப்பட்டி அணியினரும்
டேய் டேய் அடே அடே, இந்த மூணு காலம் இங்கிட்டு வாங்க, மூணு பேர் இங்கிட்டு வாங்கடா.
ஆத்தங்கரை விடுதி தயார் நிலையில் இருக்கவும்.
சிறப்பான முடியா, அருமை அருமையா, கைதட்டுங்க கைதட்டிங்க, சிறப்பியா. இப்ப தாயா உற்சாகம் ஆயிருக்காங்க. ஏதோ சாப்பிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இப்பதான் சாப்பிட்டு வந்ததுக்குள்ள எனர்ஜிக்கா இருக்கு.
அபிஷியல் டைம் மட்டும் கொடுங்க.
அபிஷியல் டைம் அவுட். அண்டக்குளத்திற்கு முதல் வெற்றி புள்ளி. ஸ்ப்ரே கொண்டு போச்சு. இரண்டாவது அரையிறுதி ஆட்டத்தில் ஆட வேண்டிய புது கரியப்பட்டி ஆத்தங்கரை விடுதி. சிறப்பியா சிறப்பியா, அருமையான வெற்றி புள்ளிகள். நல்லா கைதட்டுங்க. இப்பதான் சூப்பர் சூப்பர். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். அருமை அருமை, சிறப்பான இரண்டு வெற்றி புள்ளி.
Two point.
அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் போச்சா போச்சா போயிருந்தாருன்னா குடும்பம் காலியாயிருக்கும். குடும்பம் தப்பிச்சிச்சு. அருமையான முயற்சி, சிறப்பான ஒரு புடி. மேலும் ஒரு சிறப்பான வெற்றி புள்ளி. கைதட்டல, ஒவ்வொரு பாயிண்ட் கை தட்டுங்க, அப்பதான் நல்லா விளையாடுவாங்க. நல்லா உற்சாகப்படுத்துங்க. கைதட்ட கைதட்ட இதயத்துக்கு வந்து வலுப்பெறும், ஆயுசு கொடுங்குவாங்க. இந்த கை தட்டுறதுக்கும் ஹார்ட் பீட்டுக்கும் ரொம்ப தொடர்பு இருக்கு. காலைல காலம் எந்திரிச்சு நல்லா கை தட்டி பழகுங்க, சிரிங்க, நல்லா இருக்கலாம்.
சிறப்பான ஒரு வெற்றி புள்ளி. கைதட்டு கைதட்டு கைதட்டுங்க. யாரு பாயிண்ட் எடுத்தாலும் கைதட்டுங்க, அப்பதான் சிறப்பா விளையாடுவாங்க. அருமை அருமை அருமை. Three plus two five points.
Super raid.
Super right. Time out for Andakulam. First ஹாஃப்ல ஃபர்ஸ்ட் டைம் அவுட். அண்டகுளம் பத்து, மங்களத்துப்பட்டி ஒன்று.
இரண்டாவது அரையிறுதிப் போட்டியில் ஆத்தாங்கரை விடுதி வெர்சஸ் புதிய கனிப்பட்டி தயார் நிலையில் இருக்கவும்.
ஓகே ஓகே, சிறப்பான ஒரு வெற்றி புள்ளி. சார் அண்டகுளம் ஜெர்சி நம்பர் ஒன்னு பனியன் டக்கிங் பண்ணுங்க. ஒவ்வொரு ரவுண்டு சொல்லிக்கிட்டே தான் இருக்க. மேட்ச் லைவ்ல போயிட்டு சார், கொஞ்சம் டக்கிங் பண்ணிக்கோங்க. சம்மந்தமே இல்லாம போட்டு போறாரு, அதுக்கு போனஸா? பொங்கலுக்கு தான் போனஸ் கொடுக்கணும். Official time out. Andakulam பத்து, மங்களத்துப்பட்டி இரண்டு. எட்டு புள்ளிகள் முன்னிலை வைக்கிறார்கள். வேலு நினைவாக அண்டகுளம் அணி.
சார்ஜ் போடலாமா?
வாய்ப்பு இல்லை.
எந்த கேஸுக்காரன சொல்ற? ஊருக்குள்ள அந்த கேஸ்.
ரசிக பெருமக்கள் இல்லையா? பாதி பேர் காணாம், வீட்டிலே உட்காந்துட்டாங்க. இன்னைக்கு நாடகம் போடுவாங்களா? நீ நாடகம் இல்லையா? அப்புறம் ஏன் ஆளை காணாம தெரியலையா? யார் யார் சன் டிவி, விஜய் டிவி, இந்த ஜீ தமிழ் பார்க்குறாங்கன்னு தெரியல. ஆமாம், அதில் பாதி பேரை காணாம். ஆ, இந்த மாதிரி பார்க்க முடியாது. அது என்னைக்கு வேணாலும் காலைல பழையபடிக்கு போடுவாங்க. இது நாளைக்கு பார்க்க முடியாது. அதனால வந்துருங்க. அண்டகுளம் பத்து வெற்றி புள்ளிகள், மங்களத்தப்பட்டி இரண்டு. நேரடியாக ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கக்கூடிய TAMILNADU SPORTS LIVE என்ற சேனலில் நேரடியாக கண்டு களிக்கலாம். உலகமெங்கும் இந்த போட்டியை கொண்டு சென்று கொண்டிருக்கின்ற TAMILNADU SPORTS LIVE இந்த ஆபரேட்டர் அவர்களுக்கு ரசிகர் சார்பாகவும் விளையாட்டு வீரர் சார்பாகவும் நடுவர் சார்பாகவும் கோடான கோடி நன்றிகளையும் பொங்கல் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நேற்று இரவு தொடங்கிய இந்த கபடி போட்டியில் சிறப்பாக நடுவர் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய நடுவர் பெருமக்களுக்கும் பார்வையாளர்கள் சார்பாக பொங்கல் வாழ்த்துக்களையும் நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த போட்டியினை சிறப்பாக நடத்தி கொண்டு இருக்கக்கூடிய கீழ புலவன்காடு தாயகம் அந்த குழுவை சேர்ந்த அனைத்து உறுப்பினர்களுக்கும் அதை சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய அருமை நண்பர் பிரதி அவர்களுக்கும் நடுவர் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியும் கோடி கோடிக்கணக்கான வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். சார் சார் கொஞ்சம் டைம் இல்லை சார். ஆமாம், இல்லை கொஞ்சம் ஷூ கட்ட அவர் தான் மெயினாக ஆடிக்கிட்டு இருக்காரு. சப்ஜெக்ட் எங்கிட்ட மாற்றுவாங்க. வாங்க சார், வாங்க சார். புது கரியப்பட்டி ஆத்தங்கர விடுதி ரெடி ஆகிக்கங்க சார். இந்த டீம் வெளியே போனால் உள்ளே வந்தா தான் டைம் செவன் டு செவனு, இல்லாட்டா ஃபைவ் டு ஃபைவ் தான், அதில் மாற்றம் இல்லை. சிறப்பான மேலும் ஒரு வெற்றி புள்ளி மங்களத்துப்பட்டி அணியினருக்கு. தேர்ட் ரைட், அண்டகுலமே தேர்ட் ரைட். ஒரு புள்ளி எடுத்தாக வேண்டும் அல்லது கொடுத்தாக. எடுப்பாரா அல்லது கொடுப்பாரா? அருமையா அருமை அருமை அருமை. சிறப்பான ஒரு டிஃபென்ஸியா. கைதட்டு சரியில்லை. ஆமா, பாதி பேர் அப்படியே முங்கிறாங்க. நல்லா கைதட்டுங்க. அருமை அருமை அருமையா சூப்பர். நல்லா கைதட்டுங்கப்பா. மேலும் ஒரு வெற்றி புள்ளி மங்களத்துப்பட்டி ஐந்து, அண்டகுளம் பத்து. டைம் அவுட் பார் மங்களத்துப்பட்டிக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஃபர்ஸ்ட் டைம் அவுட். மங்களத்துப்பட்டி ஐந்து, அண்டகுளம் பத்து. ஐந்து புள்ளிகள் முன்னிலையில் வேலு நினைவாக அண்டகுளம் அணியினர்.
அருமையான மேலும் ஒரு வெற்றி புள்ளி. அண்டகுளம் பதினொன்று, மங்களத்துப்பட்டி ஐந்து. துடித்து பாருங்கள் உங்க காலையை. அருமையான டிஃபென்ஸ். விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க. சிறப்பான முயற்சி, அருமையான ஒரு புள்ளி. ஆத்தங்கரை விடுதி புதுக்கரியப்பட்டி இரண்டாவது அரையிறுதி ஆட்டத்தில் ஆட வேண்டிய அணிகள் இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஆடுகளத்திற்கு விரைந்து வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். இது உங்களுக்கான இறுதி அழைப்பு. அடுத்து ஒரே ஒரு மேட்ச், ஃபைனல் மேட்ச் தான் இருக்கு. அப்புறம் அடுத்த வருஷம் பொங்கலுக்கு தான் பாக்குற மாதிரி இருக்கு. ஆமா, கொஞ்சம் வேகமா வாங்க. ஆஃப் டைம் கோட் சேஞ்ச். முதல் பகுதி ஆட்டத்தில் வேலு நினைவாக அண்டகுளம் பத்து வெற்றி புள்ளிகளும் மங்களத்துப்பட்டி ஐந்து புள்ளிகள் எடுத்து ஐந்து புள்ளிகள் முன்னிலை வைக்கின்றார்கள். மன்னிக்கவும் மன்னிக்கவும், பனிரெண்டு பனிரெண்டு சார். ஓகேவா? அண்டகுளம் பனிரெண்டு, மங்களத்துப்பட்டி ஐந்து, ஏழு புள்ளிகள் முன்னிலை வைக்கின்றார்கள் அண்டகுளம் அணியினர். இரண்டாவது அரையிறுதி ஆட்டத்தில் ஆட வேண்டிய ஆத்தங்கரை விடுதி புதுக்கரியப்பட்டி இரண்டாவது பிற்பகுதி ஆட்டம் தொடர்கின்றது. அண்டகுளம் பனிரெண்டு, மங்களத்துப்பட்டி ஐந்து, ஏழு புள்ளிகள் முன்னிலையில் வேலு நினைவாக அண்டகுளம்.
அருமையான வெற்றி புள்ளியா, சூப்பர்யா, சூப்பர் தான். ரெண்டு போட்டு பிடிச்சுதான் ஆகும். போனஸுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லையா? ஏயா கொஞ்சம் பொறுமையா இருக்கியா, போட்டா கொடுத்துருவாங்க, நீ கேட்கவே வேண்டாம். அண்டகுளம் பதிமூன்று, மங்களத்துப்பட்டி ஐந்து. சிறப்பான இரண்டு வெற்றி புள்ளிகள் மங்களத்துப்பட்டி அணியினருக்கு. மங்களத்துப்பட்டி ஏழு, அண்டகுளம் பதிமூன்று. லாஸ்ட் ஃபைவ் மினிட் அப்ளை. ஆட்டத்தின் கடைசி ஐந்து நிமிடங்கள். இந்த ஆட்டத்திற்கான கடைசி ஐந்து நிமிடங்கள். அண்டகுளம் பதிமூன்று, மங்களத்துப்பட்டி ஏழு. ஆறு புள்ளிகள் முன்னிலையில் அண்டகுளம். சிறப்பான மேலும் ஒரு வெற்றி புள்ளி. சிறப்பான முயற்சி.
இரண்டாவது அரையிறுதிப் போட்டியில் விளையாடும் அணியினர் ஆத்தரங்கரை விடுதி வெர்சஸ் கரியாப்பட்டி தயார் நிலையில் இருக்கவும்.
தம்பி ஒரு ஆள் பேசுங்க.
சார் அங்கிட்டு வைக்கணும், பின்னாடி வைங்க. இங்க வச்சோம்னா அடிச்சு தள்ளி விட்டுட்டு வெட்டியா போயிடும். அந்த அந்த அங்கிட்டு பின்னாடி அதை ஒட்டி வைங்க. அப்படியே அவங்க பாட்டு உட்காந்துட்டு போறாங்க. அது அந்த கம்பி கட்ட பின்னாடி கொண்டு போயிருங்க. இல்ல இல்ல அந்த அதை ஒட்டி வைங்க பின்னாடி. ஆ பா பார்த்துக்கிட்டு இருக்காங்கல்ல கொஞ்சம். அப்படி வச்சீங்கன்னா அது பாட்டுக்கு இருந்துட்டு. சரி ரைட்டு வைங்க வைங்க. இந்த வர ஒரு நிமிஷம் சார். இப்போ பாயிண்ட் எத்தனை சார் கொடுத்துருக்கீங்க? ரைட் ஒன்று கொடுக்கல. ஓகே. அண்டகுளம் பதினான்கு, மங்களத்துப்பட்டி ஏழு. இந்த வரையா? ஓகே ஓகே. இப்போ ஒரு பாயிண்ட். ஓகே சார், இப்போ ஒரு பாயிண்ட் தானே கொடுத்தீங்க. சிறப்பான ஒரு போனஸ் புள்ளி மங்களத்துப்பட்டி இருந்தது. ஆட்டத்தின் கடைசி மூன்று நிமிடங்கள். அது பால டைட் வைங்க, நீ டைட் வைக்கணும்.
Time out Mangalathupatti.
Second ஹாஃப்ல ஃபர்ஸ்ட் டைம் போற மங்களத்துப்பட்டி. அண்டகுளம் பதினாறு, மங்களத்துப்பட்டி எட்டு. சார் வீடியோலாம் பார்க்க வேண்டாம் சார், வாங்க வாங்க வாங்க. ஒவ்வொரு இதுக்கும் வீடியோ பார்த்து இது பண்ணிக்க முடியுமா? வாங்க வாங்க சார். இந்த ஒரு நிமிஷம். அண்டகுளம் பதினாறு, மங்களத்துப்பட்டி எட்டு.
சார் சார் வாங்க வாங்க, ஊதி விடுங்க சார். வெளியில உள்ள கொஞ்சம் பேச வேண்டாம் சார். சார் கொஞ்சம் பொறுமையா பொறுமையா இருங்க sir. Any one of you Andakulam captain. சிறப்பான ஒரு வெற்றி புள்ளி அண்டகுளத்துக்கு. செகண்ட் ஹாஃப்ல ஃபர்ஸ்ட் டைம் அவுட். அண்டகுளம் பதினாறு, மங்களத்தப்பட்டி ஒன்பது. சொல்லிட்டீங்கல்ல, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. டூ ஆட்டை தேர்ட் ரைட். அண்டகுளத்துக்கு தேர்ட் ரைட். அண்டகுளம் பதினாறு, மங்களத்துப்பட்டி ஒன்பது. சிறப்பான ஒரு வெற்றி புள்ளியா இருங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க சார். வெளியே போ. ஆட்டத்தின் கடைசி ஒரு நிமிடம், லாஸ்ட் மினிட் ஆஃப். ஆடா ஆடா தொட்டிருந்தாதான் குடும்பம் காலி, குடும்பம் தப்பிச்சிச்சு. சிறப்பான முயற்சி, அருமையான புடி. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். தற்பொழுது ஆடிய ஆட்டத்தில் அண்டகுளம் வெற்றி பெற்று முதல் அணியாக இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்று விட்டது. வாழ்த்துக்கள். சிறப்பாக ஆடிய மங்களத்துப்பட்டி அணிக்கு வாழ்த்துக்கள். ஆத்தங்கரை விடுதி புது கரியப்பட்டி.
ஆத்தங்கரை விடுதி புதுக்கரியப்பட்டி உடனடியாக ஆடுகளம் நோக்கி வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம். இரண்டாவது அரையிறுதிப் போட்டி.